செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் நாம் அதிமுக்கிய 20 வினாக்களை பார்க்க இருக்கிறோம். இதுவரை நமது CBSE King Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றும் முத்தான 20 வினாக்களை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், வினாவிற்குள் சென்று விடலாம். முதல் வினா உங்கள் திரையில. காற்று மற்றும் காற்றில்லா சுவாசித்தலில் பொதுவான நிலை எது? காற்று மற்றும் காற்றில்லா சுவாசித்தலின் பொதுவான நிலை கிளைகாலைசிஸ். கிளைகாலைசிஸ். கிளைகாலைசிஸ் என்பது சரியான விடை. காற்று மற்றும் காற்றில்லா சுவாசத்தின் பொதுவான நிலை கிளைகாலைசிஸ். இரண்டாவது வினா, உலகில் முதன் முதலில் கீழ்கண்ட எந்த நோய்க்கு செயற்கை தடுப்பூசி கண்டறியப்பட்டது? உலகில் முதன் முதலில் செயற்கை தடுப்பூசி எந்த நோய்க்கு கண்டறியப்பட்டது? Hepatitis B. Hepatitis B. Hepatitis B. உலகின் முதன் முதலில் ஹெப்படைட்டிஸ் பி என்ற நோய்க்கு தான் செயற்கை தடுப்பூசி கண்டறியப்பட்டது. மூன்றாவது அதிமுக்கிய வினா, மிதக்கும் தேசிய பூங்கா எங்கு உள்ளது? மிதக்கும் தேசிய பூங்கா மணிப்பூரில் உள்ளது. மணிப்பூரில் தான் மிதக்கும் தேசிய பூங்கா உள்ளது. நான்காவது அதிமுக்கிய வினா உங்கள் திரையிலே, எந்த பாக்டீரியம் உயிரி வழி சிதைவடையும் தன்மை கொண்ட நெகிழியை உற்பத்தி செய்கிறது? எந்த பாக்டீரியம் உயிரி வழி சிதைவடையும் தன்மை கொண்ட நெகிழியை உற்பத்தி செய்கிறது? ராஸ்டோனியா. ராஸ்டோனியா. ஐந்தாவது வினா உங்கள் திரையிலே, பப்பாளி இலைகளில் கொழுந்திலிருந்து எடுக்கப்பட்டு வடிகட்டப்பட்ட திரவம் மற்றும் நிலவேம்பு கசாயம் ஆகியவை டெங்கு நோய் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. இது இரத்தத்தில் டேஸ் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. பப்பாளி இலைகளின் கொழுந்திலிருந்து எடுக்கப்பட்டு வடிகட்டப்பட்ட திரவம் மற்றும் நிலவேம்பு கசாயம் டெங்கு நோய் பாதிக்கப்பட்ட நோயாளிக்கு கொடுக்கப்படுகிறது. இது இரத்தத்தில் டேஸ் எண்ணிக்கையை அதிகரிக்கப்படுகிறது. இது இரத்த தட்டுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. பப்பாளி இலையின் கொழுந்திலிருந்து எடுக்கப்பட்டு வடிகட்டப்பட்ட திரவம் மற்றும் நிலவேம்பு கசாயம் ஆகியவை டெங்கு நோய் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. இது இரத்தத்தில் இரத்த தட்டுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது.
ஆறாவது அதிமுக்கிய வினா உங்கள் திரையிலே, தேசிய பச்சிளம் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் கல்வி திட்டம் எவ்வாண்டு தொடங்கப்பட்டது? தேசிய பச்சிளம் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் கல்வி திட்டம் 2013ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தேசிய பச்சிளம் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் கல்வி திட்டம் 2013ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அடுத்த வினா உங்கள் திரையில, தேர்தல் ஆணையத்தை பற்றி விளக்கும் அரசியலமைப்பு விதி. தேர்தல் ஆணையத்தை பற்றி விளக்கும் அரசியலமைப்பு விதி, விதி 324. விதி 324. எந்த ஆண்டு இராணுவத்தில் பணிபுரிபவர்கள் தங்களின் சார்பாக பதிலி வாக்கு அளிக்கும் முறை கொண்டு வரப்பட்டது? எந்த ஆண்டு இராணுவத்தில் பணிபுரிபவர்கள் தங்களின் சார்பாக பதிலி வாக்கு அளிக்கும் முறை கொண்டு வரப்பட்டது? 2003ஆம் ஆண்டு. 2003ஆம் ஆண்டு இராணுவத்தில் பணிபுரிபவர்கள் தங்களின் சார்பாக பதிலி வாக்கு அளிக்கும் முறை கொண்டு வரப்பட்டது. ஒன்பதாவது வினா, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. இன்றைய அதிமுக்கிய 10வது வினா, எந்த சட்டப்பிரிவு இந்திய உச்ச நீதிமன்றம் மூலம் இந்திய குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு வழிவகை செய்கிறது? எந்த சட்டப்பிரிவு இந்திய உச்ச நீதிமன்றம் மூலம் இந்திய குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு வழிவகை செய்கிறது? சட்டப்பிரிவு 32, ஆர்டிகிள் 32. ஆர்டிகிள் 32, அதாவது சட்டப்பிரிவு 32 தான் இந்திய உச்சநீதிமன்றம் மூலம் இந்திய குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு வழிவகை செய்கிறது. சட்டப்பிரிவு 32, சட்டப்பிரிவு 32. 11வது வினா பாருங்கள், இடதுபுறத்திலே சரத்து 14, 15, 16, 18 என்றும் வலதுபுறத்திலே பட்டங்களை ஒழித்தல், அரசு வேலை வாய்ப்புகளில் அனைவருக்கும் சம வாய்ப்பு, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், பாகுபாடு காண்பதை தடை செய்தல் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் சரியாக பொருந்திய விடை எது என்றால் சரத்து 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சரத்து 15 பாகுபாடு காண்பதை தடை செய்தல், சரத்து 16 அரசு வேலை வாய்ப்புகளில் அனைவருக்கும் சம வாய்ப்பு, சரத்து 18 பட்டங்களை ஒழித்தல். எனவே இதற்கு விடை 3, 4, 2, 1 என்பது சரியான விடை.
அடுத்த அதிமுக்கிய வினா உங்கள் திரையில, எந்த ஆண்டு பாராளுமன்றம் குடும்ப வன்முறை பெண்கள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது? எந்த ஆண்டு பாராளுமன்றம் இந்திய குடும்ப வன்முறை பெண்கள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது? 2005. 2005ஆம் ஆண்டில்தான் பாராளுமன்றம் குடும்ப வன்முறை பெண்கள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது. மிக மிக முக்கியமான வினா, குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். குடும்ப வன்முறை பெண்கள் பாதுகாப்பு சட்டம் 2005. அடுத்த வினா உங்கள் திரையில, 1951ஆம் ஆண்டில் மக்கள் தொகை பெருக்க விகிதம் 1.33% இருந்து 1.25% குறைந்தது. எனவே இந்த ஆண்டு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சிறு பிளவு ஆண்டு என்று அழைக்கப்படுகிறது. 1951ஆம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க விகிதம் 1.33% இருந்து 1.25% குறைந்தது. எனவே இந்த ஆண்டு சிறு பிளவு ஆண்டு என்று அழைக்கப்படுகிறது. 14வது வினா, அது முக்கிய வினா உங்கள் திரையிலே, இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் வேலண்டைன் கிரோசி. இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் வேலண்டைன் கிரோசி. 15வது அதிமுக்கிய வினா உங்கள் திரையிலே, மகாத்மா காந்திஜி அவர்களால் கொண்டு வரப்பட்ட பள்ளி கல்லூரிகள் சட்டமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தின் பெயர் என்ன? மகாத்மா காந்திஜி அவர்களால் கொண்டு வரப்பட்ட பள்ளி கல்லூரிகள் சட்டமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தின் பெயர் ஒத்துழையாமை இயக்கம். அடுத்த வினா உங்கள் திரையில, கொடுக்கப்பட்டுள்ள தனிமங்களின் பற்றாக்குறை நோய் அறிகுறிகளுடன் பொருத்த வேண்டும். இடதுபுறத்திலே சிட்ரஸ் தாவரத்தில் எக்சாந்திமா, கொக்கி போன்ற இலை நுனி, சிற்றிலை நோய், இலை விளிம்பு சுருள்தல் என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே அந்த தனிமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. துத்தநாகம், தாமிரம், பொட்டாசியம், கால்சியம். இதை சரியாக பொருத்தி சொன்னோமே என்றால் சிட்ரஸ் தாவரத்தில் எக்சாந்திமா தாமிரம், கொக்கி போன்ற இலை நுனி கால்சியம், சிற்றிலை நோய் எதன் பற்றாக்குறையினால் ஏற்படுகிறது என்றால் துத்தநாகம் பற்றாக்குறையினால் ஏற்படுகிறது. இலை விளிம்பு சுருள்தல் பொட்டாசியம் பற்றாக்குறையினால் ஏற்படுகிறது. எனவே இதற்கு 2, 4, 1, 3 என்பது சரியான விடை. மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். சிட்ரஸ் தாவரத்தில் எக்சாந்திமா தாமிரம் குறைபாட்டினால் ஏற்படக்கூடியது. கொக்கி போன்ற இலை நுனி கால்சியம் குறைபாட்டினால் ஏற்படக்கூடியது. சிற்றிலை நோய் துத்தநாகம் குறைபாட்டினால் ஏற்படக்கூடியது. இலை விளிம்பு சுருள்தல் பொட்டாசியம் குறைபாட்டினால் ஏற்படக்கூடியது. எனவே இதற்கு விடை 2, 4, 1, 3.
அடுத்த அதிமுக்கிய வினா உங்கள் திரையில, உலகின் முதல் மலேரியா தடுப்பூசி எது? உலகின் முதல் மலேரியா தடுப்பூசி மஸ்குரிக்ஸ். மஸ்குரிக்ஸ் தான் உலகின் முதல் மலேரியா தடுப்பூசி ஆகும். அடுத்த அதிமுக்கிய வினா, இந்தியாவில் முதன் முதலில் எந்த ஆண்டு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் EVM பயன்படுத்தப்பட்டது? மிக மிக முக்கியமான வினா. இந்தியாவில் முதன் முதலில் 1998ஆம் ஆண்டு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் EVM பயன்படுத்தப்பட்டது. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின் EVM 1998ஆம் ஆண்டுதான் இந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் இந்தியாவில் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்டது. அடுத்த வினா 19வது வினா பொறுத்துகவாக இருக்கிறது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள நதிகளை அதன் உற்பத்தியாகும் இடங்களோடு பொருத்தி குறியீடுகளை பயன்படுத்தி விடையளிக்கவும் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இடதுபுறத்திலே நதிகள் சிந்து நதி, கங்கை நதி, பிரம்மபுத்திர நதி, கிருஷ்ணா நதி என்றும், வலதுபுறத்திலே அவை உற்பத்தியாகும் இடமாக கங்கோத்ரி, செம்மா யுங்டங், மகாபலேஸ்வரர், மானசரோவர் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை சரியாக பொருத்தினோம் என்றால் சிந்து நதி மானசரோவர், கங்கை நதி கங்கோத்ரி, பிரம்மபுத்திர நதி செம்மா யுங்டங், கிருஷ்ணா நதி மகாபலேஸ்வரர். எனவே 4 1 2 3. மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். சிந்து நதி மானசரோவர், கங்கை நதி கங்கோத்ரி, பிரம்மபுத்திர நதி செம்மா யுங்டங், கிருஷ்ணா நதி மகாபலேஸ்வரர். மீண்டும் குறிப்பிடுகிறேன். சிந்து நதி மானசரோவர், கங்கை நதி கங்கோத்ரி, பிரம்மபுத்திர நதி செம்மாயுங்டங், கிருஷ்ணா நதி மகாபலேஸ்வரர். எனவே 4 1 2 3 என்பதுதான் சரியான விடை. சிந்து நதி மானசரோவர், கங்கை நதி கங்கோத்ரி, பிரம்மபுத்திர நதி செம்மாயுங்டங், கிருஷ்ணா நதி மகாபலேஸ்வரர். 4 1 2 3. இன்றைய முக்கியமான 20 வினாவின் இறுதி வினாவிற்கு செல்வதற்கு முன்பாக, இதுவரை நீங்கள் நமது CBSE king Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் சேனலை பற்றி எடுத்துக் கூறி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். அது மட்டுமல்ல, நமது சேனலில் மெம்பர்ஷிப்புகளும் இருக்கிறது. 89 ரூபாயிலிருந்து கிங் சில்வர் மெம்பர்ஷிப் துவங்குகிறது. நீங்கள் மெம்பர்ஷிப்பை எடுத்துக்கொண்டும் எங்களை ஆதரிக்கலாம். 20வது வினா உங்கள் திரையில. டேஸ் என்ற நூலை கங்காதேவி எழுதினார். கங்காதேவி எழுதிய நூல் மதுரா விஜயம். டேஸ் என்ற நூலை கங்காதேவி எழுதினார், மதுரா விஜயம். இன்றைய இந்த 20 வினாக்கள் நிச்சயம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்று செல்கிறேன். மற்றும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இது CBSE king Tamil. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம்.